வெள்ளிக்கிழமையில் நான் இன்னைக்கு இந்த காணொளியிலே ஒரு 5 விஷயம் சொல்ல போகிறேன். இதை நாம் பின்பற்றுவதன் மூலமாக சிறப்பான ஒரு நன்மையை, சிறப்பான ஒரு அந்தஸ்தை நம்மால் பெற முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை இது ஈதுல் ஃபுகராஇ வல் மசாக்கின், ஏழைகளின் திருநாள், பெருநாள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமையில் சிறப்பு தொழுகை இருக்கிறது, சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்கிறது. பள்ளிகள் தோறும் சிறப்பானதொரு வெள்ளி மேடை ஜும்மாவின் உரையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமையில் நான் இன்னைக்கு இந்த காணொளியிலே ஒரு 5 விஷயம் சொல்ல போகிறேன். இதை நாம் பின்பற்றுவதன் மூலமாக சிறப்பான ஒரு நன்மையை, சிறப்பான ஒரு அந்தஸ்தை நம்மால் பெற முடிகிறது. எல்லோரும் கண்டிப்பாக இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். சிறப்பான ஒரு உங்களுக்கு புரிதலும் பலனும் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஹதீதை நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமையிலே யார் 5 காரியம் செய்வாரோ, முதல் விஷயம் என்ன செய்ய வேண்டும்? மனிக்தஸல யௌமல் ஜும்ஆ ஃபஅஹ்ஸனல் குஸ்ல. வெள்ளிக்கிழமையில் குளிக்க வேண்டும். அந்த குழியே ஜும்மாவிற்காக வேண்டி குளிக்கிறேன் என்ற எண்ணத்தில் குளிக்க வேண்டும். நார்மலாக எல்லாருமே டெய்லி குளிப்போம், நம்முடைய பணி நிமித்தமாக அல்லது வெளியே போய்விட்டு வந்து அந்த சோர்வு, அந்த களைப்பெல்லாம் நீங்குவதற்காக, இது பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை குளிக்கக்கூடிய குழி நான் ஜும்மா தினத்திற்காக வேண்டி, இந்த ஜும்மா என்ற சிறப்பான இந்த நாளில் அந்த தொழுகைக்காக வேண்டி குளிக்கிறேன் என்ற எண்ணத்தில் குளிக்க வேண்டும். ஒன்று, நம்பர் 1. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வததஹர ஃபஅஹ்ஸனத் துஹூர. அந்த வெள்ளிக்கிழமையிலே உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வது. இன்னும் சில விளக்கங்களில் எழுதியிருக்கிறார்கள், சிறப்பான முறையிலே குறைவில்லாமல் ஒதுவை பரிபூரணமாக செய்வது, மிக அழகாக அந்த ஒதுவை நிறைவேற்றுவது. 2. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ லபிஸ மின் அஹ்ஸனி சியாபிஹி. அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஆடையிலேயே நல்ல ஆடையை எடுத்து உடுத்திக் கொள்வது. எல்லார்ட்டையும் நல்ல புத்தாடைகள், அதாவது முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு அல்லது முக்கியமான நபர்களை சந்திப்பதற்கு என்று உடுத்துவதற்கென்று சில உடுப்புகளை வைத்திருப்போம், சில ஆடைகளை வைத்திருப்போம். வெள்ளிக்கிழமை அந்த மாதிரியான ஆடைகளை தேர்வு செய்ய வேண்டும். நல்ல ஆடைகளை தேர்வு செய்து நல்ல ஆடையை போட்டுக்கொண்டு வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு நாம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். அப்படி வேர்த்து விறுவிறுத்து போய் அல்லது ஏதோ ஏனோ தானோ என்று ஏதாவது சில ஆடைகளை எடுத்து போட்டுக்கொண்டு என்று வருவதை விட, நம்மிடத்தில் இருக்கும் ஆடைகளிலேயே உயர்ந்த ஆடைகளை, நல்ல ஆடைகளை, முடிந்தால் புத்தாடையை போன்ற தரத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை நாம் தேர்வு செய்வது. இது மூணாவது விஷயம். நாலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரிடத்தில் இருக்கக்கூடிய நறுமணத்தை கொஞ்சம் எடுத்து பூசிக்கொள்வது. நறுமணம் என்பது இஸ்லாமிய பார்வையிலே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இல்லையா? நறுமணம் தரக்கூடிய பொருட்களை அத்தர் அல்லது அனுமதிக்கப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய நறுமணம் தரக்கூடிய பொருட்கள், இதையெல்லாம் பயன்படுத்துவது ஒரு சிறப்பான விஷயம். ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடித்த விஷயம். சொல்லப்போனால் சொர்க்கம் வரை தொடரக்கூடிய ஒரு உயர்ந்த விஷயம் இருக்குமேயானால் அது நறுமணம் இல்லையா? நறுமணத்தை இஸ்லாம் வரவேற்கிறது. பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது துர்வாடைகளோடு கெட்ட வாடைகளோடு வரக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. நீங்கள் பூண்டை சாப்பிட்டு விட்டு அல்லது வெங்காயத்தை சாப்பிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு நீங்கள் வர வேண்டாம். அப்படி வந்தால் நீங்கள் யாரோடு நீங்கள் உரையாடுகிறீர்கள் என்றால் அல்லாஹ்வோடு. இப்போ மலக்குகளுக்கு அது டிஸ்டர்பை கொடுக்கும், மலக்குகளுக்கு அது தொந்தரவு கொடுக்கும். அந்த மாதிரி செஞ்சிடாதீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். அப்போ துர்வாடை தரக்கூடிய பொருள் தொழுகையில் இருக்கிற பொழுது மலக்குகளுக்கு டிஸ்டர்ப் தரும், எனவே அதனால் சாப்பிட்டு வராதீங்க என்று சொன்னால் நம்முடைய உடலிலிருந்து அல்லது நம்முடைய ஆடையிலிருந்து ஒரு விதமான புழுங்கிய வாடை அல்லது முகம் சுளிக்க வைக்கக்கூடிய அந்த துர்நாற்றங்கள் வீசுமையானால் அது எந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே வெள்ளிக்கிழமை நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உயர்தரமான அத்தர்களை, நறுமணம் தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். 4. அஞ்சாவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு வருகிறார், வந்தவர் யாரிடத்திலும் பேசவில்லை, தேவையில்லாத பேச்சை பேசவில்லை. அதே போன்று பள்ளிவாசலுக்குள்ளே வந்தார், யாரையும் தாண்டி தாண்டி உள்ளே போகவில்லை, கிடைத்த இடத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறோம், பள்ளிவாசல்ல கடைசியில் வருவாங்க, ஆனால் முதல்ல வந்து உட்காரணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால என்ன செய்வாங்க, இருக்கிற நபர்களை எல்லாம் அந்த தோலை பிடிச்சி தள்ளி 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 விட்டு அப்படி ஒவ்வொருத்தரையாக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி தாண்டி தாண்டி கடைசியில் முன்னாடி போய் உட்காரக்கூடிய சூழலை பார்க்குறோம். எனவே வரக்கூடியவர்கள் முன்னால் வந்தவர்கள் முன்னாலே போய் அமர்ந்து விட்டால் பின்னால் வரக்கூடியவர்களுக்கு பின்னால் இடத்தை கொடுத்து விடலாம். யாருமே இன்னொருத்தரை தாண்டி தான் போகணுன்ற நிலை இல்லாமல் நம்முடைய ஜும்மாவினுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ ரசூலுல்லாஹ் அஞ்சாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பள்ளிவாசலுக்கு வருகிறார், யாரிடத்தும் தேவையில்லாமல் பேசவில்லை, ஹுத்துபாவை காதால் கேட்கிறார், உரையை காதால் கேட்கிறார். அதே போன்று யாரையும் தாண்டி தாண்டி முன்னே போகாமல் தனக்கு கிடைத்த இடத்திலேயே அங்கேயே அமர்ந்து கொள்கிறார். இந்த 5 விஷயத்தையும் ஜும்மா தினத்திலே யார் பேணி பின்பற்றுகிறாரோ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கஃபரல்லாஹு லஹு மா பைனஹு வ பைனல் ஜும்அத்தி.
அவர் போன வாரத்திற்கும் இதோ இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த வார ஜும்மாவுக்கும் இடையில் செய்த பாவங்களுக்கெல்லாம் இந்த ஐந்து காரியமும் பரிகாரமாகிவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்வதற்கு ரொம்பவும் லேசானது. நிச்சயமாக குளிச்சிருவோம், ஒது செய்கிறத கண்டிப்பாக செஞ்சிருவோம், எப்படியா இருந்தாலும் நம்மள்ட்ட இருக்க நல்ல ட்ரெஸ் போட தான் போகிறோம், அத்தரை கொஞ்சம் பூசிக்க வேண்டியது. ஐந்தாவதாக சொல்லப்பட்ட முக்கியமான விஷயமாக இருக்கிற தேவையில்லாமல் பள்ளிவாசலிலே வந்து உட்கார்ந்து ஜும்மாவுடைய தினத்தில் எங்கேருந்து வந்தீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்க, உங்களுக்கு ஆஃபீஸினுடைய அந்த லஞ்ச் பிரேக் எத்தனை மணி, எவ்வளோ நேரம், நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன பார்த்தீங்களா, சமூக வலைதளங்களில் எந்த மாதிரியான இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, எந்த பேச்சும் வேண்டாம். குடும்ப ரீதியான பேச்சு, சமூக ரீதியான பேச்சு, தொழில் ரீதியான பேச்சு எதுவும் பேசாமல் வந்து ஜும்மாவுடைய தினத்தினுடைய நன்மையை முழுமையாக பெற வேண்டும் என்று உறுதி செய்து விட்டால் அமைதியாக வந்து பள்ளிவாசல்லே அமைதியாக அமர்ந்து நடைபெறக்கூடிய குத்துபாவை கேட்க வேண்டும். அதே போன்று யாரையும் தோளை தாண்டி கொண்டு முன்னால் போகிற சூழலை ஒரு காலம் நாமும் ஏற்படுத்தக்கூடாது. நமக்கும் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அதை தவிர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த ஐந்தையும் பேணி பின்பற்றி நடந்து இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அல்லாஹுவின் பொருத்தத்தையும் மன்னிப்பையும் முழுமையாக பெறுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.